Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் Ithayakkani vijayan வணக்கம். அதாவது செப்டம்பர் 2025 இதயக்கனி இதழில் வந்து ஒரு தலையங்கம் எழுதியிருக்கேன். அந்த தலையங்கத்தில் என்ன சொல்லியிருக்கேன்னா, தலை இருப்பவரெல்லாம் தலைவரா அப்படிதான் தலைப்பே. தலையங்கத்தினுடைய தலைப்பே அதுதான். அட்டையினுடைய முகப்பிலையும் அதை வந்து சொல்லியிருக்கேன். இதிலே வந்திருக்கு, தலை இருப்பவரெல்லாம் தலைவரா. அது தலை இருப்பவனெலாம் தலைவனா அப்படின்னு சொல்ல அது முறையாக இருக்காதுன்னா இப்படி மாற்றி கொஞ்சம் பாலிஷாக சொல்லியிருக்கேன். அது அடிமைப்பெண் படத்திலே ஒரு இந்த வசன காட்சி ஒன்று இருக்குது. ஜெயலலிதா வந்து மனோகரை சுட்டி காட்டுற மாதிரி வரும். கழுத்துக்கு மேலே தலை இருக்கிறவங்களாம் தலைவனா அப்படிங்கிற மாதிரி ஜெயலலிதா வச்சு அந்த வசனம் இருக்கும். அது மாதிரி ஷோ ஒரு அதே படத்தில் இன்னொரு காட்சியில் வரும். எம்ஜிஆர் வந்து ஒரு உத்தரவு போட்டோடனே எல்லாரும் அடங்கிடுவாங்க, எல்லாம் ஆகும்னு கொந்தளிப்பாங்க. அவர் உத்தரவு போட்டவுடனே அடங்கிடுவாங்க. இதுதான் நான் தலைவன், தலைவன்னா இப்படினாலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஷோ சொல்லுவார். ஸோ இதுதான் அந்த அந்த அது மாதிரி உருவாக்கின புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின இயக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் வந்து இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிற பாதையும் அதனுடைய செயல்பாடுகளும் வந்து மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதில் இதை காம்ப்ரமைஸ் வாங்கிக்கிட்டு, அதாவது இது ஓகே பரவாயில்ல, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இருக்குல்ல, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு அதனோட தவறுகளை எல்லாம் சகிச்சுட்டு போகிற அளவுக்கு போகுதுன்னா, இது வரைக்கும் நீங்கள் சகிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இனிமேல் அப்படி வேண்டியதில்லை. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சகிச்சுக்கிட்டீங்க, கடந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்த காலத்தில் சகிச்சுக்கிட்டீங்க, இப்போவும் சகிச்சுக்கணுங்கிறதுக்கு என்ன தேவை இருக்குது, என்ன அவசியம் இருக்குது? அதாவது எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அளவு கூட மோசம் இல்லை. அதாவது மோசம் இல்லைன்னா ஜெயலலிதா வந்து அவங்க தன்னோட தவறை உணர்ந்துட்டாங்க. முதல்ல ஆரம்ப கட்டத்தில் வந்து எம்ஜிஆரை புறக்கணிச்சது, எம்ஜிஆருடைய படங்களை வந்து விளம்பரப்படுத்தின விஷயங்களெல்லாம் வந்து அவங்க வந்து தவிர்த்ததெல்லாம் உண்மை. அதுக்கான தண்டனையை அனுபவிச்சாங்க, அதுக்கான பாடம் கிடைச்சது அவங்களுக்கு. பின்னாடி தவறை வந்து திருத்திக்கிட்டு அப்புறம் எம்ஜிஆர் பேரெல்லாம் வர்ற மாதிரி இதே இது எம்ஜிஆர் அப்படி சொல்கிற இடங்கள்லாம் வந்து பண்ணி அவரை பற்றி பெருமையாக பேசுறது இதெல்லாம் வந்து வழக்கமாக வச்சாங்க. எல்லாரையும் பேச வச்சாங்க. அதாவது இவங்க பேசினா எல்லாரும் பேசிடுவாங்களே அப்படி பேச வச்சாங்க. அப்படியும் கொஞ்சம் பயங்கள் இருந்தது. என்ன அதாவது ஒரு சூழ்நிலையில் நான் பார்த்தேன், எல்லா அரசு அலுவலகங்களிலும், எல்லா மந்திரிக வீட்டிலும், எல்லா எம்எல்ஏக்கள் வீட்டிலையும், டெல்லி தமிழ்நாடுலாம் உட்பட நான் அங்கேயும் பார்த்துருக்கேன்.
நம்ம படம் ஜெயலலிதா படம் இருக்குன்னா இதுக்கு ஈக்குவலாக எம்ஜிஆர் படம் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி இப்படி இல்லை. இந்த மாறுதல் வந்து அது அப்படின்னா நான் தன்னை திருத்திக்கணுங்கிற எண்ணம் வந்து ஜெயலலிதாவுக்கு வந்தது. ஆனால் அந்த திருத்துற எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட அறவே இல்லை. அவர் தன்னை பெரிய தலைவராக நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஜெயலலிதா விட, அதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னோடியாக இருந்த எம்ஜிஆரை விட தான் ஒரு பெரிய தலைவர்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். அதனால தான் இன்றைக்கி கட்சியில் அவ்வளோ குழப்பங்கள், செங்கோட்டையன் நடுவில் வந்து ஒரு உருவனது, இந்த கூட்டணிகளை வந்து திட்டமிடுதல் ஒழுங்காக பண்ண முடியாதது. ஏன்னா இவர் தன்னை தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறது அறிவிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இன்றைக்கி வந்து பிஜேபி வந்து அதிமுகவோட சேர்ந்துருக்கு. அண்ணாமலை எப்படி இருந்த அண்ணாமலை இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி, அதாவது அப்படி ஒரு ஒரு லெவலில் இறங்கி போய் இவர் தேவை அவருக்கு தேவையாங்கிற சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதாவது இப்போ இந்த கூட்டணி பிரச்சனைகள் வந்து விஜய் வேறு வந்துட்டாப்லையா, கூட்டணி பிரச்சனை எதுவும் குழப்பம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு அவர் இருக்கிற மேடையில் வந்து அறிவிக்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. அமித்ஷா இருக்கிற மேடையில் அறிவிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிலைமை மாறி வந்திருக்கு. ஏன்னா இது தோற்றுறக்கூடாது, வெற்றி பெறணுங்கிறதுக்காக இப்படி இறங்கி போகிறாங்க. ஆனால் அந்த இறங்கி அண்ணாமலை இறங்கி போயிட்டார். அது அதனுடைய விளைவு என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னை மாற்றிக்கல. அப்படி இறங்கி போய் எடப்பாடி தன்னை மாற்றிக்கல. தன்னை முதல்வர் அவர் மட்டுமே பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கார். எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை நடிகர்கள் இருந்தாங்க, எத்தனை பேர் ஜெயலலிதா இருந்தப்போ எத்தனை நடிகர்களை வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க. அதுக்கு எம்ஜிஆரை விட ஒரு உண்மையாக ஒருத்தர் இன்னொரு சக்தி வேணுமா? அவர் இறக்கியிருக்கார். கலைஞர்கள் தனக்கு ஆதரவு தெரிவிக்கிற கலைஞர்கள் எல்லாரையும் பிரச்சாரத்துக்கு இறக்கியிருக்கார். கூட்டங்களை பொதுக்கூட்டங்களுக்கு அனுப்பியிருக்காரு. அவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இவர் ஒருத்தர் தான் அந்த ஒன் அண்ட் ஒன்லி மேன், தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும். வெளியூரில் ஒரு ஊரில் வந்து ஆம்புலன்ஸ் வேணும் உள்ளே வந்துருச்சு. ஆம்புலன்ஸ் வேணும் உள்ளே வந்த உடனே அது என்ன பண்ணியிருக்கணும்னு சொல்லி இது பண்ணி அது கொஞ்சம் அமைதியாக போகட்டும் அப்படின்னு சொல்லி அது விட்டுருக்கலாம். ஆனால் உடனே திமுக அரசாங்கத்து மேலே பழியை போட்டு அது அப்படியே இருக்கட்டும், திமுக தூண்டி விட்டதா இருக்கட்டுமா, அது ஏன் அது போய் அறிவிக்கணுமா, மேடையில் அறிவிக்கணுமா, அந்த வேனிலேருந்து அறிவிக்கணுமா? இந்த வேனை வந்து இவர் எப்படி வந்தாரோ அதில் உள்ள நோயாளிகள் இல்லையா, இவரை நோயாளியை அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேரில் இருக்கிறவர் வந்து சொல்லலாமா? அது என்ன பண்பு? அது இதுவா தலைமை பண்பு? இப்போ அடுத்து அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகி அது ஒரு சர்ச்சைக்குரியதாகி அதை பற்றி திமுக காரங்க அவங்க ஒரு விமர்சனம் பண்ண இப்படிலாம் நடக்குது. வேறு எங்கேயும் இன்னொரு ஊர்லேயும் அதே மாதிரி வேன் வந்துருச்சு. உடனே அவங்கள வந்து இது பண்ணி அதை மறித்து டிரைவரை அடித்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. நீ அதாவது ஒரு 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 தலைவனாக இருக்கிறவன் வந்து ஒரு தன்னடக்கம் வேணும், எளிமை வேணும், பண்பு வேணும். அந்த எதுவுமே இல்லாத ஒரு தலைவராக வந்து உருவெடுத்திருக்காரு. உருவெடுத்த தன்னை அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. பணம் இருக்குல்ல, கை நிறைய பணம் இருக்குல்ல, அது எல்லாம் சொல்லிட்டாங்க. பூரா பணம் கொடுத்து 250 ரூபாய் பணத்தை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இது பண்ணி வேனில் கூட்டு வந்து அவன் வந்து கூட்டத்தை சேர்க்கறது. அப்படி கூட்டம் சேர்த்துதான் அது ஒரே மாதிரி எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரியா மக்கள் வந்து வேனை சுற்றி நிற்பாங்க.
இப்படி இப்படி ஒரு திட்டம் போடுது, அதில் கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டாம், ஜனங்க யோசிக்க மாட்டாங்க. எப்படி எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி வந்து ஜனங்க நிற்கிறாங்க, அப்படியே வந்து இவருக்கு இவ்வளோ பெரிய தலைவர் அவர் அப்படி யோசிப்பாங்கள்ல. நீங்கள் அங்கேயே அடிபடுறீங்க, உங்களுடைய இது வந்து அங்கேயே அடிபடுது. இந்த தலைவர் உருவாக்கின கட்சி வந்து அது ஏதாவது வந்து ஒரு ஏதாவது ஒப்பந்தம் போட்டிருப்பாரோ, இந்த கட்சி வந்து இந்த மாதிரி கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒப்பந்தம் போட்டிருப்பாரோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது. ஏன்னா பிஜேபியில் வந்து பிரதமர் மோடி வந்து எவ்வளவோ காரியங்கள் பண்ணுறாரு, எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணாலும் வந்து அவரை பற்றி விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த அமித்ஷாங்கிறவர் அந்த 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 உயர்தர விஷயத்தை அமித்ஷா இறக்கிடுவார் போட்டிருக்கு. அவருடைய அணுகுமுறை அப்படி தான் இருக்குது. அவர் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கார். ஏன்னா ஒரு கூட்டணி விஷயத்தை வந்து முடிவு பண்ணுறதுல இவரை வந்து முதல்வர் வேட்பாளர், அதாவது ஓபிஎஸோட பிரச்சனை வந்ததே தன்னை முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கணுங்கிற இதை மையப்படுத்தி தான் அந்த அந்த பிரச்சனையை வந்து உருவாச்சு. ஜெயலலிதா வந்து தன்னை வந்து முதல்வர் வேட்பாளர் ஒருபோதும் தன்னை சொல்லிக்கிட்டதில்ல, கட்சிக்காரங்களை சொல்ல வச்சாங்க. நிரந்தர முதல்வர், நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு கட்சிக்காரங்களை சொல்ல வச்சாங்க. அந்த மாதிரி கருணாநிதி அப்படி அந்த மாதிரி திமுக அவங்க சொல்ல வச்சாங்க. இப்படி அவங்க சொல்லிக்கிட்டாங்க. எம்ஜிஆரை ஒருபோதும் தானும் சொன்னதில்லை, மற்றவங்களையும் சொல்ல வச்சதில்லை, அது இடம் கொடுக்க மாட்டார். அப்படி வந்து தொடங்கப்பட்ட கட்சி தான் வந்து அதிமுக. அப்போ எம்ஜிஆரை பற்றி கொண்டாடுற வந்து அவரை வந்து கொண்டாடுற ரசிகர்கள்லாம் தொண்டர்கள்லாம் எப்படி எப்படி வந்து இது சிந்திக்கணும், சிந்திக்க வேண்டாமா? எம்ஜிஆர் எதனால் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்க முடியானது? ஊழலை எதிர்த்து உருவான கட்சி அதிமுக. அப்படிப்பட்ட அந்த கட்சி வந்து இன்றைக்கி வந்து ஜெயலலிதா வருகைக்கு அப்புறம் சசிகலாலாம் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்சி எப்படி இருந்தது, என்ன லட்சணத்தில் இருந்தது அப்படிங்கிறது, எவ்வளோ ஊழல் பேரெல்லாம் அடிபட்டது, ஜெயிலுக்கு போனாங்க, எல்லாம் இருக்குது. இப்போ இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அதிமுக அடுத்து ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைச்சா திமுக காரங்க மேலே அவங்க செஞ்ச ஊழல் மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றாரு. நீ முதலமைச்சராக இருக்கும்போது யாரையும் நீ செய்யலை, நீ முதலமைச்சராக இருந்தே இல்லை, அப்படி அந்த வேலையை செஞ்சிருக்கலாம்ல. அப்போயே அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு, அந்த அம்மாவே ஊழல் வந்து அவங்களும் நடவடிக்கை எடுத்தாங்க, நீதிமன்றங்களில் வழக்குகள் போட்டாங்க, ஜெயலலிதா செஞ்சாங்க. அதை வந்து நீ ஃபாலோ பண்ணாமல் அதை வந்து திமுகவினுடைய பயமுறுத்தல் காரணமாக அதை விட்டுட்டு விலகி போய் அதை வித்ட்ரா பண்ண வச்சு இப்போ வந்து கூறாரு ஊழல் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு. இருந்த காலத்திலே நீ அதை செய்யலை, இனிமே வந்து நீ என்னத்தை கிழிக்க போறீங்க? நீ இனிமேல் இன்னும் மோசமான ஒரு ஊழல் இயக்கமாக தான் இது மாறும். அப்படி தான் உன்னை சுற்றி இருக்கிற ஆளுகள்லாம் அப்படி தான் இருக்காங்க. இது இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம சொல்கிறது ஒரு பத்திரிகையாளராக வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் வந்து இப்படி இவ்வளவு ஒரு ஒஸ்ட்டாக வந்து ஒரு ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து ஒரு கீழ்நிலைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது இதை வந்து எப்படி சகிச்சுட்டு இருக்க முடியும்? ஒரு சாதாரண வந்து ஒரு ஒரு குடிமகனாக கூட நம்மளை சகிச்சுட்டு போக முடியல. அப்படிங்கிறப்ப பத்திரிகையாளர்கள் வந்து இந்த உணர்வுகளை வந்து உண்மைகளை வந்து வெளியே சொல்லணும். காசை வாங்கிக்கிட்டு அதை வந்து கருத்து கணிப்பு சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை சொல்கிறேன்னு வந்து தப்பு தப்பாக வந்து ஊடகங்கள் வந்து பிரதிபலிக்குது. அது சரி செய்யப்படணும். எம்ஜிஆர் தொண்டர்கள் வந்து இதை சரி செய்யலாம், சரி செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.